ஏய் எலும்பு சதையமான மனிதா, சிறிது நேரம் நான் கூறுவதைக் கேள். ஒருமை உணர்வும் மொழி மரியாதையும் கமல்ஹாசன் விவகாரத்தில் நம்முடைய நிலைப்பாடு. மொழியும் மரபும் ஒருவரின் அடையாளமாக இருந்தாலும் அவை முரண்பாட்டிற்கான ஆயுதமாக மாறக்கூடாது. சமீபத்தில் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு திரைப்பட வெளியீட்டு விழாவில் தமிழ் மொழி வந்தது கன்னடத்திலிருந்து எனக் கூறியதைக் கொண்டு கர்நாடக மாநிலத்தில் சில அமைப்புகளும் அரசியல் தலைவர்களும் கடுமையான எதிர்வினையை தெரிவித்துள்ளனர். அவர்கள் இந்த உரையை தமிழுக்கும் கன்னடத்துக்கும் இடையிலான மரியாதை குறைபாடு எனக் கருதுகின்றனர். அவரிடம் மன்னிப்பு கோரப்பட வேண்டுமென வற்புறுத்தப்படுகின்றது. இல்லையெனில் படம் வெளியீடு தடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தச் சூழ்நிலையில் நாம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்ப வேண்டும். மொழிகள் நம்மை பிரிக்கவா வந்துள்ளன, இல்லையா இணைக்கவா? கமல்ஹாசன் அவர்கள் டேகேஜ் காலமாக தமிழின் களத்தில் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகத்தில் கலைஞராகவும் சிந்தனையாளராகவும் திகழ்ந்தவர். அவர் கூறிய வரிகள் சரிபார்க்க வேண்டியவைதான்.
ஆனால் அதை தவறாக புரிந்து கொள்ளும் முன் அவரது கருத்து ஏதாவது வரலாற்று பின்னணியோ அல்லது மொழி மேம்பாட்டுக்கான பார்வையிலோ கூறப்பட்டதா என்ற உண்மையை ஆராய வேண்டியதுதான். கர்நாடகத்தின் மக்கள் நம்முடைய அண்ணன்கள், சகோதரிகள். தமிழ் மற்றும் கன்னடம் இரண்டும் ஒரு மூல மொழி கொண்ட சகோதரி மொழிகள். இவை பகையைச் செலுத்துவதற்கான கருவிகள் அல்ல. இதுபோன்ற கருத்து வேறுபாடுகளை நம்மை பிரிக்க அல்ல, புரிந்து கொள்ள தூண்டியாக பயன்படுத்த வேண்டும். இந்நிலையில் நாம் அனைவரும் ரசிகர்களாகவோ, அரசியல்வாதிகளாகவோ, சமூக செயற்பாட்டாளர்களாகவோ சிந்திக்க வேண்டிய ஒன்று. இணக்கம், புரிதல் மற்றும் மனிதநேயம் என்பது நம் முதலாவதுமான பொறுப்பாக இருக்க வேண்டும். கலையின் மீது தடை என்பது கலைக்கு மட்டுமல்ல, மனநிலைக்கும் தடை என்பதை உணர வேண்டும். சிந்தனையை எதிர்க்கலாம், ஆனால் நாகரிகமான முறையில்தான். கமல்ஹாசன் அவர்கள் கருத்து தவறு என யாரேனும் உணர்ந்தால் அவர் அதை தெளிவுபடுத்தலாம். அதற்கான வாய்ப்பு மற்றும் சூழ்நிலை நாம் உருவாக்க வேண்டும்.
மன்னிப்புக்கோ அல்லது விளக்கத்துக்கோ பயத்திலும் கோபத்திலும் இல்லை. புரிதல் மற்றும் அமைதியில்தான் இடமிருக்க வேண்டும். மொழிகள் உணர்வுகளை தூண்டும், ஆனால் அவை நம் ஒருமையை அழிக்கக்கூடாது. இதை எழுதிய என் நெஞ்சிலிருந்து ஒரு வேண்டுகோள். தமிழும் கன்னடமும் நம் இரு கைகளும் போல ஒன்றை வலியுறுத்த மற்றொன்றை அடக்க வேண்டாம். இரண்டையும் உயர்த்துவோம்.